நான் வேணா திமுககாரன். பேட்டி கொடுக்கறது என்னன்னா என்னுடைய வெறுப்பு தான் இதுக்கு காரணம்.
ஒருவேளை ரெண்டு பேரும் சீமானும் விஜய் ஒன்று சேர்ந்தா ஆட்சி மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக வரும். இன்னும்
யார் முதலமைச்சர் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல, அப்போ உங்களோட சாய்ஸ் யாரா இருக்கும்?
சீமான் சார் வரலாம். அவங்களுக்கு அந்த இது ஒரு இது இருக்குது.
இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற ஆட்சி எந்த ஒரு சுச்சுவேஷன் எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை.
அவங்க
ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க, காலேஜ் போகிறாங்களா இல்லையா? ஸோ அப்படிங்கிறப்ப ஒரு முதலமைச்சர்கிட்ட இருந்தால் ப்ராப்ளம் இருக்குது. அப்படிங்கிறப்ப
யார் முதலமைச்சர் அப்படின்னு ஒரு இது வர்றப்ப யாருக்கு உங்களோட சாய்ஸ் யாராவா இருக்கும்?
சீமான் தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவேளை சீமானும் விஜய் கூட்டணி வச்சு வென்றுட்டாங்கன்னா யார் முதலமைச்சர்னா உங்களோட சாய்ஸ் யாராவா இருக்கும்?
அந்த பிரச்சனை அந்த சீமானா இருந்துட்டு போட்டுமே.
ரெண்டு பேர்ல யார் பெட்டர்னு நினைக்கிறீங்க? சீமானும் விஜய் சேர்ந்து நின்னாங்கன்னா யார் முதலமைச்சருங்கிற ஒரு கேள்வி வரும்ல.
கண்டிப்பாக சீமான் சார் தான் வரும். ஸோ விஜய் சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் விஜய் சாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. விஜய் சார் கண்டிப்பாக சீமான் சாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த ஆட்சி கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
சீமானா விஜயா?
சீமானா தான் இருக்கும். ஆனால் ரெண்டு பேர் ஆ.
ஏன்னா அவர் மூத்தவர்.
மூத்தவர். ஆ.
பிரதர் வணக்கம் பிரதர். டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வந்து வரப்போறாரு, தேர்தலில் போட்டியிட போறாரு அப்படின்னு தகவல் வந்திருக்கு. சீமான் வந்து பதிமூணு வருஷமா வந்து அரசியலில் இருக்காரு, தனிச்சு நின்று போட்டி போட்டு ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காரு. இப்போ மக்கள்கிட்ட பரவலாக ஒரு கருத்து என்னன்னா சீமானும் விஜய் ஒன்று சேர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து சாத்தியமா? ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்களா? அப்படி ஒன்று சேரணும்னு நீங்க விரும்புறீங்களா? மக்களோட யங்ஸ்டரோட கருத்தை மனநிலையெல்லாம் என்னவா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
வர்ற தலைமுறையில் அவங்க ஒரு ஒரு வருஷமும் ஒரு எம்பி சீட்லேயும் சரி, எம்எல்ஏ எலெக்ஷன்லேயும் ஒரு ஒரு சீட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. இப்போ ரெண்டு பேரும் இளைஞர் மனசில் ஒரு நல்ல ஒரு நல்ல விதையை விதைக்கிறாங்க. அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து இது பண்ணாங்கன்னா ஒரு மாற்றம் இருக்கும். அவங்க வந்தவங்களே கட்சியில் வந்து வந்து அவங்க வந்து வந்ததை திருப்பி அதே செய்கிறாங்க, திருப்பி அவங்களே இது பண்ணுறாங்க, அப்படியே போயிடுறாங்க. புதுசாக ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அதுக்குள்ளே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஒரு இளம் தலைமுறைகளுக்கு சரி, ஒரு எவ்வளோ ஏழை எளிய மக்கள்லாம் இருக்காங்க. அவங்க எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை, ரோட்டு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை இருக்காங்க. சொன்னவங்கள்ட்டே சொல்லி அவங்க அவங்க வேலையை பார்க்குறதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இவங்கள்ட்ட கொடுத்தா இவங்க செய்யணும்னு ஒரு ஆர்வம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு புது மாற்றத்தை தருவாங்கன்னு நான் என்னோடய ஒப்பீனியன் இருக்குது.
இப்போ வந்து சீமானும் விஜய் வந்து ஒருவேளை கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா யார் முதலமைச்சர் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல, அப்போ உங்களோட சாய்ஸ் யாரா இருக்கும்?
சீமான் சார் வரலாம். அவங்களுக்கு அந்த இது ஒரு இது இருக்குது. அவங்க வ அவங்க வந்தாங்கன்னா ஒரு இது இருக்குது. அதுக்கு சப்போர்ட்டாக விஜய் சார் இருந்தாருன்னா அவங்களுக்கும் ஒரு இது இருக்குது.
இப்போ யங்ஸ்டர்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றத்தை நோக்கி வாக்கு செலுத்தலான்னு தயாராயிட்டாங்களா?
அப்படி எல்லாருமே ஒரு மா முன்னே இருந்ததுக்கு நம்ம தான் அந்த இதை மாற்றணும் அப்படின்னு நிறையா பேர் அந்த மாதிரி வந்துட்டாங்க. முன்னாடி இருந்ததுக்கு அவங்களாம் நம்ம பேரண்ட்ஸ் அப்படி இருந்தாங்க, நம்ம பாட்டி தாத்தா அப்படி இருந்தாங்க. இப்போ நம்ம அப்படி இருக்கக்கூடாது. என்ன ஏது இப்போ நடப்பில் என்ன தெரியுது, யார் நம்மளுக்கு இப்படி செய்கிறாங்க பண்ணுறாங்கன்னு அந்த அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு எல்லாருமே பக்குவப்பட்டுட்டாங்க எல்லா இளைஞருமே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் நம்ம.
ஆ பெரிய மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த இதில் புதுசாக ஒரு மாற்றம் வரும்னு நான் நான் நம்புகிறேன், எல்லோரும் நம்புவோம்.
நன்றி பிரதர்.
Thank you.
வணக்கம்.
ஆ
நடிகர் vijay வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து போட்டியிட போறதா சொல்லியிருக்காங்க.
ஆ
அப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்க போறாங்க vijay வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி போயிட்டு இருக்கு.
ஆ
இது எந்த அளவுக்கு உண்மை?
ஆ
மக்களுடைய மனநிலையில என்னவா இருக்கு? ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்னு நினைக்கிறீங்களா, தனிச்சே போட்டியிடலாம்னு நினைக்கிறீங்களா?
தனிச்சிருந்தால் வர்றது கஷ்டம். திமுக எதிர்த்து தம் திமுகங்கிறது ஒரு வாரிசு அரசியல் அரசியலாகவே வந்துக்கிட்டு இருக்கு. இதை மாற்றி அமைக்கணும்னா தனித்தனியாக போட்டியிடாமல் எல்லாம் ஒன்று சேர்ந்துருந்தால் தமிழ்நாட்டை ஆள போகிறது புதுசாக ஒரு ஆளாக இருக்கலாம். ஏன்னா எல்லாம் ஒன்று சேரணும், அதுதான் எல்லாருடைய மனநிலை. ஒரு ஆ ஆட்சியே இருந்திருக்கக்கூடாது. மக்கள் வந்து மாற்றி மாற்றி அமைக்கணுங்கிறது தான் ஆசைப்பட்றாங்க. அது மாற்றி அமைச்சா தான் நல்லது நாட்டுக்கு. ஏன்னா ஒரே வாரிசாக இருந்தால் இப்போ இப்போ பெரியவன்லாம் வாரிசு அடிப்படையில் அவனுங்களாக இருக்க ஆட்சியில் நானும் திமுக பிரதிநிதியாக நின்னவன், எனக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை, எனக்கு எந்த கட்சியில் ப பதவி இல்லை. மேலே உள்ளவன் கீழே உள்ளவனை எடுத்துவிட்றான். ஸ்டாலின்கிட்ட நாங்கள் இப்போ சு பேட்டி கொடுத்தா அது இந்த இது எடுபட மாட்டேங்குது. கீழே அமைக்க அந்தந்த ஏரியா வாரியாக அமைக்கப்படுறானுவ. எந்த பதவியும் அடையாது. பிறந்ததுலேருந்து இன்னைய வரைக்கும் எந்த பதவியும் இல்லாதவனாக நான் இருக்கேன். கவுன்சிலர் என்ன எனக்கு பது இருபத்து இப்போ இருபத்தெட்டு லட்சம் செலவு அசேசம் ஊராட்சியில். என்ன பிரயோஜனம்? பத்து காசு புண்ணியம் இல்லை எனக்கு. இந்த மாதிரி மாறி மாறி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும். யாராச்சும் புதுசாக வர்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். எல்லாம் ஒன்று சேரணும், அதுதான் ஆசை. நான் வேணால் திமுககாரன்.
ஒருவேளை
பேட்டி கொடுக்கறது என்னன்னா என்னுடைய வெறுப்பு தான் இதுக்கு காரணம்.
ஒருவேளை ரெண்டு பேரும் சீமான் vijay ஒண்ணு சேர்ந்தா ஆட்சி மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக வரும். இன்னும் சேரணும், எல்லாரும் சேரணும். விடுபட்ட அத்தனை பேரும் சேர்ந்தால் இதை எதிர்த்துக்கிட்டு நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிறப்பாக செய்யணும். எல்லாரும் ஒன்று சேர்ந்து மக்களை பார்க்கணும், மக்களோட மக்களாக இருக்கணும்.
இறுதியா ஒரு கேள்வி சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவேளை சீமான் vijay கூட்டணி வச்சு வென்றுட்டாங்கன்னா யார் முதலமைச்சர்னா இன்னும் உங்களோட சாய்ஸ் யாரா இருக்கும்?
ஆ ஆ அந்த பிரச்சனை அந்த சீமானா இருந்துட்டு போட்டுமே, பாதி நாள் பாதி நாள் அவர் vijay இருக்கட்டுமே, இல்லாட்டி துணை முதலமைச்சராக இருக்கட்டுமே.
ரெண்டு பேர்ல யார் பெட்டர்னு நினைக்கிறீங்க?
இது என்ன போட்டால் போட்டி என்ன இருக்குது? நீங்கள் வந்துட்டால் நீங்கள் உங்கள் ஆட்சி தானே இது. இது எது வேணும்னாலும் யார் வேணுமானாலும் இருக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
ஆனா மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்க.
மாற்றம் வரணும், நிச்சயமாக வரணும். ஏன்னா கொதித்து கிடக்கிறவன் எத்தனையோ பேர், எடுத்து சொல்ல முடியலை. யார்கிட்ட போய் சொல்கிறது? திமுககாரனே திமுககாரனை குறை சொல்ல முடியாது. இவன் வந்து கீழே இருக்கவன் பதவி காலங்காலமாக இருக்கிறவன் திமுககாரனுக்கு எந்த பதவியும் இல்லை. மேலே இருக்கிறவனுக்கு தான் பதவி. இப்போ வாரிசு அடிப்படையிலே விடுவோம். எல்லாரும் ஆண்டுக்கிட்டு இருந்தால் பாக்கி பேர் என்றைக்கு வர்றது? சாக போகிற காலத்திலே வர முடியும்? மாற்றி அமைக்கணுங்கிறதான் எல்லோருடைய ஆசையும். அசேஷம் பஞ்சாயத்து கிராம பஞ்சாயத்தில் கவுன்சிலருக்கு நின்னா தோற்று போய் இந்த எந்த பதவியும் இல்லாமல் என்னை பிரதிநிதியாக கூட எடுத்து விட்டானுவோ. அதுக்கு காரணம் அங்கே உள்ள அரசியல்வாதி. அப்படி இருக்கும்போது மாற்றி அமைக்கணும் தான் என் ஆசை. எல்லா மக்களையும் மாற்றி அமைக்கணும். மாற்றி அடுத்த கட்சி வரணும், அவ்வளோதான்.
இன்னும் ஒரு சீமான் வந்து தொடர்ச்சியா தொடர்ச்சியா வந்து பதிமூணு வருஷமா தனிச்சு போட்டி போட்டு வந்துருக்காங்க. இப்போ சமூக வலைதளங்கள்ல நியூஸ்ல எல்லாத்துலயும் சீமானும் விஜய் ஒன்று சேர போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, கூட்டணி வைக்க போறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ரெண்டு பேரும் ஒன்று சேரலாமா இல்லை தனிச்சே போட்டி போடலாம்னு நினைக்கிறீங்களா?
ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தே பண்ணலாம். ஏன்னா அவங்க தனி கட்சியாகவும் இருக்காங்க, இவங்க தனி கட்சியாகவும் இருக்காங்க. ரெண்டு பேரும் சே- சேர்ந்து பண்ணால் அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இவங்க ஒரு வாய்ப்பு கொடுத்தா ஏதோ நமக்குள்ள நமக்காண்டி ஏதோ புதுசாக இருக்கும், மாற்றம் எதுவும் கண்டிப்பாக கிடைக்கும்.
நமக்கும் கொஞ்சம் புதுசாக வரும்.
இப்போ யங்ஸ்டர்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு ஓட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
விஜய்க்கு தான் கண்டிப்பாக. விஜய், சீமான் ரெண்டு பேர் இருக்குதான்.
விஜய் அப்புறம் சீமான் ரெண்டு பேரும் மேக்ஸிமம் அவங்களுக்கு தான் விழுவும்.
ஒருவேளை உங்க ரெண்டு பேரும் ஒன்றா நின்று போட்டி போட்டாங்கன்னா திமுக அதிமுக மாற்றம் அவங்க உருவாயிடுவாங்களா? ஆட்சியை பிடிப்பாங்களா?
கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வருவாங்க. கண்டிப்பாக ஆட்சி வேறு மாட்டம் மாறும், வேறு மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக வருவாங்க.
எங்கள் யங்ஸ்டருக்கெல்லாம் புதிய புதிய இந்த இப்போ கல்விக்காண்டி ஊக்கத்தொகைலாம் கொடுக்குறாங்க. இன்னும் இதுக்கு மேலே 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 இன்னும் நிறையா பண்ணுவாங்க. சப்போர்ட் பண்ணுவோம், நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்.
ஒருவேளை சீமானும் உங்களுக்கு கூட்டணி வச்சு வென்றுட்டாங்கன்னா யார் முதலமைச்சர் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
ஆ
அப்போ உங்களோட சாய்ஸ் யாரா இருக்கும்? சீமானா விஜயா?
முதலமைச்சர் சீமானாக தான் இருக்கும். ஆனால் ரெண்டு பேர்.
ஏன்னா அவர் மூத்தவர்.
ஆ
மூத்தவர். ஆ அண்ணனுக்கு தெரியும், விஜய் அண்ணனுக்கு தெரியும். அவங்க யார் அவங்களுக்குள்ளே இப்போ முடிவு பண்ணி அவங்களுக்குள்ளே ஒரு ஆள் கண்டிப்பாக வந்து இருப்பாங்க. அவங்க யார் நிப்பாட்டுறாங்களோ கண்டிப்பாக நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
ஆமாம்.
நன்றி பிரதர்.
Okay, thank you.
சகோதரி வணக்கம். சீமான் வந்து தனிச்சு நின்றுட்டு இருக்காரு, பதிமூணு வருஷமா வந்து அரசியலில் வந்து தனிச்சு நின்றுட்டு இருக்காரு. இப்போ வந்து சமூக வலைதளங்கள் அதிகமாக என்ன பகிரப்படுதுன்னா வந்து vijay கட்சி ஆரம்பிச்சு வந்துட்டாரு, அவர் வந்து சீமான் கூட சேர போறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்? அப்படி சேர்ந்தாங்கன்னா நல்லா இருக்குமா, இல்லை சீமான் தனிச்சே நிக்கலாமா?
சேர்ந்தாங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்குங்கண்ணா. சீமான் சார் வந்தார்னா எப்படி சொல்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே சரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. யாராரோ வந்துட்டு போகிறாங்க அரசியலுக்கு, யாராரோ வந்துட்டு போகிறாங்க வராங்க, யாரால என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுண்ணா. ஸோ சீமான் சாருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக இந்த ஆட்சி நல்லா இருக்கும், மக்கள் எல்லாருக்குமே நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு எங்கள் மனசில் தோணுது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அதான் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏண்டா கண்டிப்பாக. வேற என்ன?
சீமானும் விஜய் சேர்ந்து நின்னாங்கன்னா யார் முதலமைச்சருங்கிற ஒரு கேள்வி வரும்ல.
கண்டிப்பாக சீமான் சார் தான் வரும். ஸோ விஜய் சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் விஜய் சாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. விஜய் சார் கண்டிப்பாக சீமான் சாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த ஆட்சி கண்டிப்பாக நல்லாயிருக்கும், எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. சூப்பராக எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் கரெக்டாக கரெக்டாக எடுத்து சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எங்களுக்கு நல்லது கெட்டது இல்லைன்ற எல்லாமே செய்வாங்க. ஸோ அதனால் திருநங்கைகள் ஃபேமிலியும் சரி, மக்கள் சப்போர்ட்டும் சரி, ஸ்டூடெண்ட்ஸ் சப்போர்ட்டும் சரி, ஃபேன்ஸ் சப்போர்ட்டும் சரி, எல்லாருமே சீமான் சாருக்கு மட்டும்தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்.
சீமானும் விஜய் சேர்ந்துட்டாங்கனாலே ஆட்சியை பிடிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பிடிக்க முடியும். நிறைய இடம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சீமான் சாரை தனிஞ்சு யார் யாரெல்லாம் சீமான் சாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அது இல்லாமல் கண்டிப்பாக விஜய் சாருக்கு விஜய் சாரோட ஃபேன்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இந்த ஆட்சி முன்னிலைக்கு வரும்ண்ணா.
இப்போ வந்து விஷ சாராயம் குடிச்சு கூட நாற்பதுக்கு மேற்பட்டவங்க இறந்துருக்காங்க கள்ளக்குறிச்சியில.
ஆமாங்கண்ணா.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டு இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குல்ல,
போதைக்கு அதிக அடிமையாகிட்டு இருக்காங்கன்னா இன்னைக்கு ஸ்கூலை விட இதுக்கு ஸ்கூலை விட டாஸ்மார்க் அதிகமாக இருக்குது.
இதுக்கு என்ன சொல்யூஷன்?
அப்படிங்கிறப்ப இப்போ என்ன ஆட்சி நடக்குதுன்னே தெரியல. என்ன ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு, எதுக்கு இத்தனை பேர் செத்தாங்க, எதனால் செத்துக்கிட்டு இருக்காங்க, எதுக்கு இவ்வளோ டாஸ்மார்க் ஓப்பனில் இருக்குது, எதனால் இத்தனை ஸ்கூல் மூடி இருக்குது, ஏன் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கண்ணாபின்னா நிற்கிறாங்கன்னா, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற ஆட்சி எந்த ஒரு சுச்சுவேஷன் எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க, காலேஜ் போகிறாங்களா இல்லையா, ஸோ அப்படிங்கிறப்ப ஒரு முதலமைச்சர்கிட்ட இருந்தால் ப்ராப்ளம் இருக்குது. அப்படிங்கிறப்ப அந்தந்த ஸ்டேட்டில் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இவங்கெல்லாம் கரெக்டாக இவங்க கொண்டு- அவங்களுடைய ஒர்க்கை கரெக்டாக பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக நாடு நல்லா இருக்குங்கன்னா இத்தனை பேர் செத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அன்றைக்கி அந்த கள்ளக்குறிச்சி சொன்னீங்கல்ல, அங்கே போயிருந்தோம், டெத்துக்கு போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா ஊர் ஃபுல்லாக ஊர் ஃபுல்லாகவே சுடுகாடு தான். எங்கே பார்த்தாலுமே அவங்க செத்து கிடக்காங்க. ஒரு அக்கா ஒரு ஒரு தம்பி வந்து குட்டி குட்டியாக உடியாந்து வந்து கேட்குறான், அக்கா அக்கா உங்களை நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்துருக்கேன்க்கா, நீங்கள் வந்து எங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணுவீங்களா, எனக்கு அப்பா இல்லை அம்மா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதே அவன் என்கிட்ட கேட்கறதுக்கு நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சீமான் சாருக்கு சப்போர்ட் பண்ணோம்னா எங்கள் எல்லாருக்குமே சீமான் சார் சப்போர்ட் பண்ணுவாருங்கிறது எங்களுக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குங்கண்ணா.
நன்றி மேடம்.
Thank you.
ஒன்று சேரலாம். அப்படின்னா வந்து இருபத்தி ஆறில் எல்லாரும் வந்து முதலமைச்சராக தானே இருந்துக்கிட்டு இருக்காங்க. திருப்பி புதுசாக ஆள் வேணும்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து சீமான் வரலாம், விஜயும் வரலாம். ரெண்டு பேரும் கூட்டணி போட்டால் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு ஒருவேளை ஜெ வெண்ண ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் முதலமைச்சர் அப்படின்னு ஒரு இது வர்றப்ப யாருக்கு உங்களோட சாய்ஸ் யாராவா இருக்கும்?
சீமான் தான்.
ஏன், என்ன காரணம்?
சீமான் தான் பதிமூணு வருஷமாக இருக்கார், அதனால் சீமான் முதலமைச்சர் ஆகலாம்.
இப்போ நீங்கள் உங்கள் பசங்க யங்ஸ்டர்லாம் இருக்காங்களா, காலேஜில் பசங்களாம் இருக்காங்களா, அவங்கள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து யாருக்கு ஓட்டு போடலான்னு சொல்கிறாங்க?
சொல்கிறாங்கன்னா சீமான் விஜய் ரெண்டு பேர் தான் கூட்டணி வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க.
வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆ ஆமாம்.
புதுசாக ஒரு மாற்றம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க?
பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ரொம்ப விருப்பம் தான்.
அவங்கள மாற்ற மாற்றுறது கஷ்டமா?
ஆ மாற்றுறது கஷ்டம்.
இல்லைண்ணே, சீமான் அண்ணன் வந்து ரொம்ப வருஷமாக கட்சியில் இருக்காங்க. அதனால் வந்து சீமான் அண்ணன் தான் முதல் தலைவராக இருக்கணும், விஜய் அண்ணன் வந்து துணைத் தலைவராக இருக்கணுண்ணே. அதான் ஆசைப்பட்றேண்ணே.
ரெண்டு பேர் சேர்ந்து நின்னா அவங்களோட விருப்பமா என்னவா இருக்கும்?
சாத்தியம் தான் ப்ரோ. விஜய் அண்ணா எல்லாருக்கும் பிடிக்கும், சீமானா எல்லாருக்கும் பிடிக்கும். ரெண்டு பேருக்குமே நிறையா வியூவர்ஸ் இருக்காங்க, நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாங்கன்னா கொஞ்சம் புதுசாக மாற்றமாக நல்லா தான் இருக்கும், மாசாக இருக்கும் ப்ரோ. விஜய் அண்ணா வராப்புலண்டா எல்லாம் எங்கள் சப்போர்ட், பசங்க சப்போர்ட் எல்லாம் விஜய்க்கு தான் ப்ரோ. விஜய் ஃபேன் நாங்கள் எல்லாம் விஜய் ஃபேன் தான். விஜய் அண்ணா சீமான் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் ப்ரோ. பு புதுசாக மாற்றம் வரும்.
இப்போ வந்து சீமான் அண்ணன் முதலமைச்சரா இல்லை விஜய் வந்து முதலமைச்சரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாகும்ல.
அதை வந்து அவங்களுக்குள்ளேயே முடிவு பண்ணிக்கிறது தான் ப்ரோ. இப்போ சீமான் ரெண்டு பேரும் யார் வந்தாலும் ஓகே, ரெண்டு பேருமே இதான் ப்ரோ. இப்போ ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு யார் வந்தாலும் எங்களுக்கு ஓகே தான் ப்ரோ. விஜய் அண்ணா வந்தாலும் ஓகே தான், சீமான் வந்தாலும் ஓகே தான். ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்கும் போது நல்லா தான் ப்ரோ இருக்கும்.
இப்போ எல்லாரும் காலேஜ் தானே படிக்கிறீங்க, இப்போ யங்ஸ்டரோட விருப்பம்லாம் என்னவா இருக்கு?
ஆமாம் ப்ரோ, எல்லாம் காலேஜ் தான்.
இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்காங்க?
யங்ஸ்டரோட ஃபுல்லாக மக்கள் தமிழ் மக்கள் வெற்றி கழகம் தான் ப்ரோ. விஜய் அண்ணாக்கு தான் ப்ரோ.
ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து மாற்றத்தை கொண்டு வர முடியுமா இல்ல தனிச்சு நின்று மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னா நல்லா மாற்றம் வரும், தனித்தனியாக நின்றாலும் மாற்றம் வரும் ப்ரோ. ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னா நல்லாயிருக்கும் ப்ரோ.
மக்கள் இந்த வாட்டி மாறுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக மாறுவாங்க ப்ரோ. ஏன்னா யங்ஸ்டர் சப்போர்ட் ஃபுல்லாக விஜய் அண்ணனுக்கு தான் இருக்குது, ஃபுல்லாக விஜய்க்கு தான் சார்.
உங்க பேரண்ட்ஸ் கிட்ட எல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா இப்போ வந்து அவங்க மாற்றத்தை நோக்கி ஓட்டு போடுவாங்களா? இதுக்கு முன்னாடி உள்ள திராவிட கட்சிகளோட தேசிய கட்சியோட
சொல்லியிருக்கேன் ப்ரோ, ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ப்ரோ. பேரண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்கேன், எங்கள் அம்மா சப்போர்ட் பண்ணுவாங்க ப்ரோ கண்டிப்பாக.
நன்றி brother.
Thank you.
அது நிறையா பேர் வந்து ஆண்டுட்டாங்க. இப்போது கொஞ்சம் ஒரு மாற்றம் தேவைப்படுது தான். ஸோ கொஞ்சம் புதுசாக இருந்தால் நல்லா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு பேரும் சேர்றது ஓகே தான், நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நீங்க உங்களோட பழகுற பசங்கள்ட்டலாம் கேட்கும்போது இப்போ புதுசா மாற்றம் வேணும், இப்போ சீமானையோ விஜயோ தேர்ந்தெடுக்கலாங்கிற மாதிரி சொல்றாங்களா, இல்ல இதுக்கு முன்னாடி இருக்கிற கட்சிகளையே தேர்ந்தெடுக்கலாங்கிற மாதிரி சொல்றாங்களா?
இல்லை, ஆமாம், எல்லாருமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க. இப்போ பழசு முன்னாடி ஆண்டவங்களாம் கொஞ்சம் சரியில்லை அந்த மாதிரி தான் இருக்குது. இவங்க கொஞ்சம் பெட்டராக ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ